ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பட்டாணி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே இந்த பட்டாணி குருமா சைடிஷாக தொட்டுக்கலாம். நைட்டே இதை ஊற வச்சிருந்தேன். இந்த பட்டாணியை நான் எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை ஒரு குக்கரில் போட்டு மூணு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்குவோம். அதில் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். பிரியாணி இலை, ஏலக்காய், கிராம்பு, வெங்காயம் இரண்டு, தக்காளி மூணு, எல்லாத்தையும் வதக்கிக்குவோம். வதக்கிட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் வச்சு தான் அரைக்க போகிறோம். அதனால் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். ஆறுனத்துக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த தக்காளிலாம் வதக்கணும்ல, அதே பேனில் நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் ரெண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுலேயும் நல்லா வதக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கருவேப்பிள்ளை ஒரு கொத்து, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன். அரைச்சி வச்ச தக்காளியை இதில் ஊற்றிக்குவோம். ஊற்றிக்கிட்டு நல்லா கிண்டி விடுவோம். அந்த மிக்சி ஜாட்டில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதையும் நம்ம கழுவி இதில் ஊற்றிடுவோம். நம்ம அவிச்சு வச்சுருந்தோம்ல கடல, அதை இதில் போடுவோம். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கடலெல்லாம் போட்டோன்னா நான் ஒரு உருளைக்கிழங்கு அவிச்சி மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் அதில் போடுங்க. அதில் போட்டு நல்லா கிண்டி விடலாம். குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்குலாம் போட்டோம்னா நல்லா குருமா டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் திக்கலாக இருக்கும். அதனால் ஒரு உருளைக்கிழங்கை மசிச்சு அதில் போட்டிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு தேவையான அளவு போடுங்க. நம்ம கடலை கடலையிலையும் உப்பு போட்டிருக்கேன், பார்த்துக்கிட்டு உப்பு போடுங்க. இப்போ மல்லிக்கீரை தூவிக்குவோம்.
பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.